தேர்தலில் eps அணி தோல்வி உறுதி என சீக்ரெட் மெசேஜ் அனுப்பி அதிமுகவை கைப்பற்ற sasikala அதிரடி திட்டம். பொதுச் செயலாளர் என்ற பெயரில் தொண்டர்களுக்கு புதிய விண்ணப்பம். தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அணிக்கு தோல்வி உறுதி என தகவல்கள் வெளியாகி உள்ளது. இதனால் அதிமுகவை கைப்பற்ற sasikala அதிரடி திட்டம் வகுத்துள்ள தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் சிறை தண்டனை முடிந்து வந்ததில் இருந்து அரசியலில் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் sasikala ஒதுங்கி உள்ளார். அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்கள் மீண்டும் இணைய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அது நடக்கவில்லை. டிடிவி தினகரன், ஓ பன்னீர் செல்வம் ஆகியோர் தனி அணியாக செயல்படுகின்றனர். நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் இருவரும் பாஜக அணியில் இணைந்து போட்டியிட்டனர். அதிமுக, தேமுதிகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. மக்களவை தேர்தலில் வாக்களித்த பின் பேட்டியளித்த sasikala, வாக்கு எண்ணிக்கைக்கு பின் தவறு செய்தவர் திருந்துவார் என்று எடப்பாடியை மறைமுகமாக குறிப்பிட்டார். இந்நிலையில் மக்களவை தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்திக்கும் என்று கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோதும், பொது செயலாளராக ஆன பின்பும் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியடைந்து விட்டது. இப்போது மக்களவை தேர்தலிலும் தோற்றால் தொண்டர்கள் கடும் விரக்தியடைவார்கள். எடப்பாடி மீது கோபம் ஏற்படும். இதை பயன்படுத்தி அதிமுகவை கைப்பற்றலாம் என sasikala திட்டமிட்டுள்ளாராம். இதற்காக இப்போதே தனது ஆதரவாளர்கள், தொண்டர்களை திரட்டும் பணியில் அவர் ஈடுபட்டுள்ளார். ஆதரவாளர்களை திரட்டுவதற்காக sasikala அதிரடி திட்டம் ஒன்றை வகுத்துள்ளார். அதன்படி விண்ணப்பம் ஒன்றை அச்சடித்து தனது ஆதரவாளர்களிடம் வழங்கி அதிமுகவினரிடம் கொடுத்து பூர்த்தி செய்து அனுப்புமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அந்த விண்ணப்பத்தில் பெயர், முகவரி, தொலைபேசி எண், ஆதார் எண், தாங்கள் சார்ந்திருக்கும் ஒன்றியம், சட்டமன்ற தொகுதி, கல்வி தகுதி, வயது, வகுப்பு, கட்சியில் இணைந்த ஆண்டு, ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து பதினேழு அன்று கட்சியில் வகித்த பொறுப்பு, தற்போது இதர அமைப்பில் செயல்படுபவராக இருந்தால் அந்த அமைப்பின் பெயர் ஆகியவற்றை பூர்த்தி செய்ய வேண்டும். கட்சியினர் இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து சசிகலாவின் முகாம் அலுவலகமான தொன்னூற்றைந்து ஜெயலலிதா இல்லம், போயஸ் கார்டன், சென்னை எண்பத்தாறு என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். நேரிலோ அல்லது கடிதம் மூலமோ அனுப்ப முடியாதவர்கள் இத்துடன் இணைத்துள்ள லிங்கை பயன்படுத்தி தங்களது விவரங்களை அனுப்பலாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வேண்டுகோளில் sasikala தன்னை அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்றே குறிப்பிட்டுள்ளார். விண்ணப்பங்கள் வருவதை பொறுத்து அதிமுகவில் தனக்கு செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப காய்களை நகர்த்தி அதிமுகவை கைப்பற்றலாம் என sasikala திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபற்றி sasikala வட்டாரத்தில் விசாரித்தபோது, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் இணைந்து விடலாம் என்பதுதான் சசிகலாவின் எண்ணமாக இருந்தது. ஆனால் எடப்பாடியின் போக்கு அப்படியில்லை. தான் மட்டுமே அதிமுக என கருதுகிறார். sasikala கட்சிக்குள் மீண்டும் வந்தால் தனக்கு முக்கியத்துவம் குறைந்து விடும் என நினைக்கிறார். இதனால் sasikala கோரிக்கைகளை அவர் ஏற்கவில்லை. இதனால்தான் தினகரன், ஓபிஎஸ்ஐ இணைத்து அதிமுகவை கைப்பற்றும் முடிவுக்கு sasikala வந்துள்ளார். ஆதரவாளர்களை திரட்டுவதற்காக sasikala தரப்பில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பம் அனைத்து மாவட்ட ஆதரவாளர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பின் sasikala அதிரடி நடவடிக்கையில் இறங்குவார் என்று கூறினர். சசிகலாவின் இந்த திடீர் நடவடிக்கை அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஆனால் இது குறித்து கருத்து தெரிவித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், சசிகலாவே ஒரு வெற்று காகிதம், அதை யாரும் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என கடுமையாக அவர் தெரிவித்தார்.